அந்த பொட்டை பையன் அந்த பொட்டையை தானா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நீ தாண்டா அசோக் நாடக மன்றத்துக்கு வில்ல. அந்த பொட்டை பையன் தாண்டி இந்த பொட்டை என்ன வாட்டமா வச்சு போறான். உனக்குன்னா யா உனக்குன்னா நீ பைத்தியம்.
யா ஆ
அதான் நான் ஒன்னு சொல்லட்டுமா?
என்ன
எப்பவுமே அடிக்கிறான் பாரு, அவன் சீக்கிரம் செத்துருவான். அடி வாங்குற பாரு, இன்னும் பத்து வருஷம் சேர்த்து கூட கூத்தாடுவேன். இப்படிதான் போன வருஷம் ஒரு வில்லவாசக்காரன் அடிச்சுதான், அவன் செத்தே புட்டான். இந்த வருஷம் நீ அடிச்சுக்கிற புரட்டாசி மூணாம் தேதி முன்னு நீ செத்துருவேன். அப்படி வச்சு நான் வேற வில்லவாசக்காரன் ஆட்டாடுவேன்டா. டாபரே
நான் செத்தா கூட சும்மா சாக மாட்டேன். அப்ப கூட உனக்கு கூடக்கிட்டு இருந்தான் போவேன்.
இதோ சொல்கிறேன் மாமா.
ஆமா, பின்ன அங்க அடிக்கிறதுக்கு ஆள் வேணா பிளாட்டி பாக்க.
அங்கேயும் மாச்சு அப்படியா? டாபரே டாபரே மாமா, நீ வேற அவன் அடிச்சுனே டாபரு டாபரு என்ன வாட மாட்டேங்கிறம்மா?
டேய், இந்த முல்லை நாட்டின் தளபதியாக சீரும் சிறப்பு வாழ்ந்துகிறது.
ஆமாங்க,
சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அன்னு தினம் உனக்கு முன்பதாக இன்னொருத்தன் வருவானே, அவன் எங்க?
என்ன வரலாம் மொண்டு முக்கா ஏ மொண்டு
இல்லையா?
சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா, உன் வாயிலையா வாயப்பூங்க வாயப்பூ வாயப்பூ.
வரும்போது என்ன பாட்டு இது?
அருமையா தான் பாடின்னு வந்தங்க.
எப்படி
இந்த பாடம் பாடிப்போ. சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா, உன் வாயிலையா.
வைடா வைடா ஐயா, வாயில சூடா வைடா.
என்னதா?
வாய் பூ வடை சுத்தி சூடா வைக்க சொன்னங்க. அதுக்குள்ள சூத்து மேலே அடிச்சுக்கிறான்.
ஏய், அங்க அடிச்சா கேஸ் கிடையாது.
ஆமா, கை கால் லட்சம் கை கால் லட்சம் காமிக்கலாம். சூத்து மேல அடிச்சா சூத்து காமிக்கலாம்.
அதனால தான் அங்கேயே அடிக்கணும்.
ஐயா, உன்னை பத்தி நான் தலை கூட பேசணும்னா?
நான் யாரு?
ஆமா, எப்படி விட்டா சீருவதில்
நான் யார்?
நான் கேக்குறேன் தெரியாதா?
சிங்கக்குட்டி.
இருடா, நான் யாருன்னு தெரியாதா? நீ வெளியே வந்துட்டா. பொம்பளை வாசக்காரங்க ஆறு ஏழு பேர் பவுடர் போட்டுங்கிறாங்கப்பா. உட்காந்து வேடி பார்த்துங்க. நான் கொட்டாவில் பை மேலே தள்ளி வச்சுக்கின்னு பார்த்துட்டு அவங்க ஏந்தி கொள்ளு வந்து டான்ஸ் ஆட்டு உள்ளே போகும்போது இவர் வந்தார், கண்ணாடி எடுத்துன்னு உட்காந்தார். சந்தனு கல்லாண்டு வாரினார் பவுட்ரு.
அச்சாரு மயில கை வச்சாரு. இஸ்தார் ஓசி பிபியும் வந்துங்க. நான் யாருன்னு கேட்கறேன். உள்ள வாத்தியார்கிட்ட கேட்டு வரல நான் யாருன்னு.
ஏண்டா இப்ப நான் என்ன வேஷம் வெளியே வந்துக்கிறேன்னு தெரியாதவா டவுட் உங்களை கேக்குறான்.
ஓ உன்னை அப்ப ஏன் நான் யாருன்னு எங்களை கேட்கறா?
என் வீரம் எப்பேற்பட்டது எப்படி?
நீ எப்பேற்பட்டாலும் எனக்கு தெரியாதா? வீராதி வீர சூராதி சூர ஏன் சூத்து வச்சு பேர.
பலே அதாடா நானா
நீ யாருன்னு தெரியாத வந்துக்கிறப்ப நீ என்னமா நீ தான் சேத்து போயிட்டுக்கு அப்புறம் மரக்கம் தையப்ப.
பிளடி பகர்.
யார்
ஓ
இப்ப நான் யார்?
இப்ப நீ யார்?
எப்படி?
ஐயா, நீ சீர்வதுல சிங்கக்குட்டி, பாய்வதுல புலி குட்டி, நீ துண்ணுவதுல பன்னி குட்டி.
பாலே யார் பண்ணி
ஐயா, உன்னை பார்த்து நான் பன்னின்னு சொல்லணும். பன்னி வந்து பத்து குட்டி போடுது.
போறது
அந்த பத்து குட்டியில ஒன்பது குட்டி செத்து போகுது.
செத்தே போதே
அந்த ஒன்பது குட்டி பாலை ஒரு குட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்கும்.
உம்மால கொய் கொய் கொய்ன்னு இருக்கும். உன்னை சொல்லுங்க, அங்க சொல்றேங்க பண்ணிய. அடாடாடா, நீ எப்படி அப்படி ஆசாமி? உன்னை பத்தி நான் தரவுற பேசுவேனா?
வேற
எங்க கம்பெனிக்கே வாத்தியார் நீ தான்.
ஆ சொல்லவே இல்ல.
ஆமா, அப்படி இருக்கும்போது உன்னை தரவுற பேச மாட்டேங்க. ஐயா வாத்தியாரே, வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கோடி நீ கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி யா குஞ்ச
குஞ்சு கடியா? ஏய்
கொஞ்சங்கிளி கொஞ்சங்கிளி
ஏன் அடிக்கணும்?
ஏய் என்ன பண்ண?
கொஞ்சங்கிளி.
எப்படி பாடு கேக்கல.
எப்பா உனக்கு அது கேட்கலையா? என்னடா இது? வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி நீ கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி யா குஞ்ச
அதேதான் நான் நினைச்ச மாதிரியே தான் இருக்குது.
கொஞ்சங்கிளி கொஞ்சங்கிளி.
சும்மா கடிக்காத, ஒரு குவார்டர் சாப்பிட்டு கடிச்சிக்கோ.
என்னத்தா
குஞ்சு போய் குஞ்சுங்க.
ஏய் டேய்,
ஓ
ஐயா,
இந்த முல்லை நாட்டின் தளபதியாக
ஏய் ஏய் ஆமாங்க,
வெகு விமர்சையோடு சீரும் சிறப்புடன் வாழ்ந்துருக்கிறேன்.
ஆமா, யாருமே
எனக்கு நிகர் எவராகிலும் உண்டா?
எவரும் கிடையாதுங்க,
கிடையாது, யாரும்
எனக்கு ஈடு இணை,
யாரும் இல்லைங்க,
இல்லை.
எனக்கு எதிர் நீங்க எனக்கு எதிரா?
நாங்க ரெண்டு பேர் தாங்க. ஐயோ, நீ சொல்றத பேச்சு உள்வாங்கி பேசணும்னு சொல்ல வந்தேன்.
நீங்க எனக்கு எதிரா?
சபாஷ், உன்னை நான் பாராட்டுகிறேன்.
ஆமா, நல்லா பிடிச்சி நாட்டு கை வேற சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன எத
பாராட்டுங்க
ஐயா?
அவரே.
டேய், அப்படி இருக்க மன்னரை சந்திக்கணும்.
ஓ
ஆமா.
மற்றவை.
புறப்படுங்க.